ஜல் ஜீவன் திட்டம் என்பதே ஏமாற்று வேலையாக உள்ளது. அருப்புக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டத்தில் கவுன்சிலர் சீனிவாசன் குற்றச்சாட்டு. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இன்று ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் ஒன்றிய பெருந்தலைவர் சசிகலா பொன்ராஜ் தலைமையில் வட்டார வளர்ச்சி அலுவலர் காஜா மைதீன் பந்தேல் நவாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கவுன்சிலர்கள் தங்கள் பகுதி கோரிக்கைகளை முன்வைத்தனர். அப்போது பேசிய கஞ்சநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த மதிமுக கவுன்சிலர் சீனிவாசன், பஞ்சாயத்துகளில் ஜல் ஜீவன் திட்டம் என்ற பெயரில் ஏற்கனவே டெபாசிட் செய்து போடப்பட்டிருந்த நல்ல குழாய்களையும் தோண்டி புதிதாக குழாய்கள் பதிக்கப்பட்டுள்ளது. சாலைகள் அனைத்தும் தோண்டப்பட்டுள்ளது. ஆனால் எந்த குழாயிலும் தண்ணீர் வருவதில்லை. ஏற்கனவே நன்றாக தண்ணீர் வந்து கொண்டிருந்த நல்ல குழாய்களை அகற்றிவிட்டு ஜல் ஜீவன் திட்டத்தில் குழாய்கள் பதிப்பது எதற்காக? பாஜகவினர் ஜல் ஜீவன் திட்டம் என்பது இலவச திட்டம் என போர்க்கொடி தூக்குகிறார்கள். ஆனால் இந்த திட்டத்திற்கு ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் ஒவ்வொரு மாதிரி கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது. ஜல் ஜீவன் திட்டம் என்பது மக்களை ஏமாற்று வேலையாக உள்ளது என குற்றம் சாட்டினார். அதே போல பிற கவுன்சிலர்களும் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். இவ்வாறு கூட்டம் நடைபெற்றது.
வீட்டு கனெக்ஷன் கொடுக்கணும். இதுதான் குடிநீர் வடிகால் வாரிய கணக்கு. அந்த பஞ்சாயத்துலேருந்து ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு புது கனெக்ஷன் கொடுப்பாங்க. எஸ்என் பண்ண புது கனெக்ஷன் கொடுப்பாங்க. ஏற்கனவே இருக்கிற பைப்பை பூரா எடுத்துட்டு திரும்ப இன்னொரு பைப்பை நீங்கள் போட்டு தண்ணி வர்ற குழாயை எடுத்துட்டு வராத குழாயை போட்டு ஒரே அவலாதி. நாங்கள் நிறையா ரோடு போட்டு வச்சு அதை பூரா தோண்டி தெருவுக்குள்ளே போக முடியல. எந்த சில இடங்கள்ல எல்லாம் வேலை பார்த்து இன்னும் ஃபினிஷிங் முடியல. இது நோக்கம்தான் என்னங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ராஜீவ்காந்தி குடிநீர் குழும திட்டத்தில் பங்கு தொகையை வாங்கிட்டு வாங்கின பிறகு எஸ்டிமேட் போட்டு போரை போட்டு தேங்காய் கட்டி அப்புறம் சப்ளை கொடுத்தான். இப்போ ஏற்கனவே இருக்கிறதே சப்ளை கொடுத்து மக்களை பூரா ரொம்ப ஏமாற்றம் பண்ணுறதுக்காக இந்த திட்டம் கொண்டாந்துருக்காங்க. இதில் வேற என்ன கேட்டீங்கன்னா, பிரசிடண்ட் வசூல் பண்ண பிஜேபி கட்சிங்கிற ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இலவசமாக தான் கொடுக்குறேன், நீங்கள் பணம் கட்டாதீங்கன்னு அவங்க போ போர்க்கொடி கட்டுறான். நிர்வாகத்துக்கு ஒரு சிக்கல் வருது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நீங்கள் பத்திரிகையாளர் தான் நல்ல செய்தியாக போட்டு மக்களுக்காக இதை வெளிப்படுத்துங்க முதல்ல.
கொசு மருந்து அடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் எல்லா ஊராட்சிக்குமே. இது எங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊராட்சிக்குமே. யூனியன் ஃபுல்லாக.
தேசிய முஸ்லீமில் ஒரு அஞ்சு கோடியா நாலு கோடியா இருக்குன்னா அது.